ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கை மாற்றுவதற்கான 7 உண்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து நிறைய போட்டிருக்கோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாஸாக தான் இருக்கும். போயிட்டு செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன பண்ணுங்கள், share பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே உங்கள் லைஃப்பை பற்றின வீடியோஸ் தான். உங்களுக்கு மிகவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸை தான் என்ன பண்ணியிருக்கோம், நாங்கள் வந்து போட்டுட்ருக்கோம் என்னோடய சேனலில். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை வந்து மறக்காமல் என்ன பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேருந்து காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by SBO. SBO வந்து ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி. இங்கே வந்து நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து சோசியல் மீடியாலாம் எல்லாமே என்ன பண்ணணும், யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். YouTube, Facebook, WhatsApp, ShareChat அந்த மாதிரி சோசியல் மீடியாவில் தான் நம்மளுடைய ஒர்க் எல்லாமே இருக்கும். என்ன பண்ணணும்னா கண்டென்ட் share பண்ணுறது அந்த மாதிரி தானே இருக்கும். நம்ம வந்து ஒர்க் வந்து இருக்கும். இதுக்கு வந்து தகுதியானவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹோம் மேக்கர், அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸு, ஜாப்புக்கு ட்ரை பண்ணவங்க என்ன பண்ணிக்கலாம், இந்த பார்ட் டைம் ஜாப்பை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 5 நிமிஷம் இல்லாட்ட ஒரு 10 நிமிஷம் தான் நம்ம வந்து என்ன இருக்கும், ஒர்க் இருக்கும். நீங்கள் அதை வந்து கொஞ்சம் கவனமாக செஞ்சிங்கனாலே போதும். அவங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து என்ன ஆகும், வாலெட்டில் வந்து மணி வந்து ஆட் ஆயிரும். ஓகேவா? ஜாபு பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் என்ன பண்ணுறேன்னா டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு கொடுக்கேன். அதில் போயிட்டு செக் பண்ணுங்கள். உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் ஒரு WhatsApp number இருக்கும், அதில் share பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா?
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையை மாற்றுறதுக்கான 7 உண்மைகள் தான் பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கை வந்து மாறாத மாதிரியே தோணுதா? அப்போ அவன் வந்து இந்த நான் கொடுக்குற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு தான். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு வெற்றி என்பது ஒரு மனுஷனுக்கு 5% மூளையும் 95% விடாமுயற்சியும் இருந்தால் தான் என்னாகும், நம்மளுடைய வாழ்க்கை வந்து வெற்றியாக அமையும். செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா, உங்கள் நேரமும் எண்ணமும் 3 ஓட்டைகளில் என்ன ஆகுதுன்னா நீங்கள் வந்து தொலைக்கிறீங்க. அது வந்து எதெல்லாம் பார்த்தோன்னா, சோசியல் மீடியா, ஓவர் திங்கிங், அர்த்தமில்லாத உறவுகள். இதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் தவிர்த்தாலே போதும், உங்களுடைய நேரம் வந்து என்னாகும், எல்லாமே சேவ் ஆகும். நீங்கள் அதில் வந்து வேறு ஏதாவது என்ன பண்ணிக்கலாம், உங்கள் லைஃப்க்கு என்ன தேவையோ அதை போயிட்டு செய்யலாம். ஓகேவா? தேர்ட் பாயிண்ட் வந்து என்னென்னா, தன்னோட குறைகள் என்னன்னு சொல்ல முடியாத ஒருத்தரின் மிகவும் ஆபத்தான ஒரு குறை என்னன்னு தெரியுமா? சுய விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது தான். அந்த ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது தான் அது வந்து அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு பாயிண்ட்டுன்னே சொல்லலாம்.
அப்புறம் ஃபோர்த்து பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, சொத்துக்கள் வாங்காமல் இருக்கிறது, முதலீடுகள் வந்து பண்ணாமல் இருக்கிறது, இது எல்லாமே என்ன மோனோபோலி விளையாடுற மாதிரி பலர் வாழ்க்கையை என்ன பண்ணுறாங்க, வாழ்கிறாங்க. ஒரு அர்த்தமில்லாத வாழ்க்கையை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்காங்களே. இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா நீங்கள் வந்து சுயமாக யோசிக்கணும், எல்லாமே ஸ்டெப் எடுக்கணும். ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாதான் அடுத்தது வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்த்து பாயிண்ட்டு, ஒருத்தர் வந்து பொருட்கள் மீது பற்றில்லாமல் இருக்காங்கன்னா அந்த பொருட்களை வந்து அவங்களால வாங்க முடியலன்னு அர்த்தம் இல்லை, ஏதோ ஒரு காரணம், அதுதான் அவங்களோட மெயின் ரீசனாக என்ன இருக்கும். சரியா? அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து பாயிண்ட் வந்து ஒரு உறவு வந்து நீண்ட காலம் நீடிப்பதாலே அது வந்து உண்மைன்னு நம்மளால் என்ன பண்ண முடியாது, சொல்லிடவே முடியாது. உறவுகள் நீடிக்கலாம், நீடிக்காமல் இருக்கலாம். சில உறவுகள் வந்து நம்மளை வந்து என்ன குறை சொல்லுவாங்க, சிலர் வந்து வஞ்சிப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கடந்து போகணும். செவன்த்து பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, சுய கட்டுப்பாட்டில் இருந்தால்தான் சுயமரியாதை என்ன பண்ணும், வரும். அதெல்லாம் தான் இருந்தால் தான் என்ன அது ஒரு நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு சுய கட்டுப்பாடாக இருந்தால் மட்டும்தான் நமக்கான மரியாதை வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இந்த பாயிண்ட் எல்லாமே உங்கள் வாழ்க்கை வந்து மாறாத மாதிரி தோணுச்சு அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக கடைபிடிங்க. நிறைய இருக்குது, நீங்கள் நிறைய கடைபிடிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே என்னது ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து காட்டும். ஓகேவா? Thank you friends, thanks for வாட்சிங். நன்றி.